தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினைஞ்சாம் திகதி இந்த இடத்தை விட்டு யுத்தகரணங்களால் இந்த இடத்தை விட்டு இடம் சென்றிருந்த முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாகின்றது இன்னும் இந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை அடுத்த தலைமுறை என்றாலும் நிம்மதியாக இந்த சொந்த மண்ணில் வாழ்ந்து சொந்த மண்ணிலே சாகனம் என்பது எமதாவா அதுக்கு ஒரு முடிவொன்றை எடுத்து இந்த இடத்தை விட்டு தருமாறு மாண்பு ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்ள வேண்டும்

து நாம் மூன்றாவது தலைமுறை காலம் நாலாவது தலைமுறை காலத்திலாக நிம்மதியாக எமது பிரதேசத்தில் வாழ்வதற்கு இந்த அரசாங்கம் அன்றா அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு முடிவொண்டு எடுத்து இந்த இடத்தை எங்கள் ஜனாதிபதி பணி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் அடுத்த தலைமுறை என்றாலும் நிம்மதியாக இந்த சொந்த மண்ணில் வாழ்ந்து சொந்த மண்ணிலே வேண்டும் என்பது எமதாவா அதற்கு அவர் ஆதரவு தருவாராக நாங்கள்

தோட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குற அம்மா அப்பாட மண்ணில் வந்து நான் அந்த வீட்டில் ஆனா ஜனாதிபதி மக்களகார மக்களகான மக்கள் வீட்டான நிறைய நம்பிக்கை ராஜ அம்மன் ஆலயத்தின் இன்றைக்கு உற்சவத்தை இராணுவத்திடம் கதைத்து இன்று மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களின் வழிபடுவதற்கான உரிமையை இன்றைய தினம் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம் ஏனென்றால் மக்கள் கூறுகிறார்கள் இதே நாளில்தான் இந்த இடத்திலிருந்து இடம் தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாசம் பதினைஞ்சாம் திகதி இந்த இடத்தை விட்டு யுத்த காரணங்களால் இந்த இடத்தை வெள்ளிடம் என்று சென்றிருந்த முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாகின்றது இன்னும் இந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை இதற்கான நடவடிக்கையை துரிதமாக மக்களுக்கு சென்று கொடுக்க வேண்டிய கடப்பாடு சாராளுமன்ற உறுப்பினர் ஆகிய எங்களுக்கு இருக்கிறது அதற்காகத்தான் இந்த பிரதேச மக்களும் எங்கள் நம்பிக்கை வாக்களித்து நிற்க அந்த நம்பிக்கையை பெறப்படுத்த வேண்டிய கரப்பாடு நமக்கு உண்டு இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக நமது அரசாங்கத்திற்கான இந்த தகவலை தெரிவிப்போம் அதே நேரம் இந்த ஆலயத்திற்கு இப்போது தற்காலிகமாக ஒரு சிறுதி காலத்துக்கு தற்காலிகமாக வந்து செல்வதற்கான நடைமுறையை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் தற்காலிக எதிர்வரும் காலத்தில் இது ஊராகவும் கிழக்கு பகுதியை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை நல்லெண்ண சமிக்கையையும் இராணுவ தலைவரின் சமிக்க தெரிவித்திருக்கின்றனர் வந்தடத்தில் காலத்தில் இந்த பிரதேசமானது அழகான மக்கள் குடியிருப்பாக இந்த ஆலயம் நான் சொல்கிறேன் அழகான மக்கள் குடியிருப்பாக சிந்தளிப்பான பிரதேசமாக இருக்கிறார் நிகழும் என்று வரும்போது தெரிகின்ற பிரதேசம் என்பது காடு மற்றும் இருக்கிறது இந்த அம்மா என்னிடம் தெரிவிக்கும் போது கருத்தை தெரிவிக்கும் போதே உணர்கிறேன் அழுகிற அகநீர் வருகிறது இப்போது இங்கே வந்து தான் வாழ்வேன் என்று எண்ணப்பாடுடன் அதற்காக நாங்கள் துரிதமான நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பிரதேசப்பால் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்